வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். village assistant, அதாவது கிராம நிர்வாக அஹ், உதவியாளருக்கான பணியிடங்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அறிவிப்பானது அஹ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்ளிகேஷனானது இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் கம்பல்சரி விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்ச் மாதம் எண்டுக்குள்ளே அந்த அப்ளிகேஷன் வந்து விட்டுருவாங்க. ஸோ நிறைய பேர் போன வருடமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதம் சொல்லியிருக்காங்க, இன்னும் வரையும் வந்து வரலை. பட் ஆனால் இந்த வாரம் இறுதிக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி திங்கட்கிழமையே வந்து ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சியும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இதை பொறுத்தளவுக்கு வருட வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா மாவட்டத்துலேயும் சரி, எல்லா கிராமங்களையும் சரி, அந்த காலி பணியிடங்கள் அப்படின்னு ஃபில்லப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில மாவட்டங்களுக்கு ரிட்டையர்டு ஆ ஆகிறாங்களா, ஸோ அந்த காலி பணியிடங்களும் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இந்த எக்ஸாமை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனம் தான். அதே மாதிரி உங்களுக்கு இந்த எக்ஸாமில் நூறு சதவீதம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் கேட்கல. ஸோ அதனால் காம்படிஷனும் இதில் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு தாலுக்காவிலையும் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் வந்து நோ நோட்டிஃபை பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு திங்கட்கிழமை நூறு சதவீதம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இன்றைக்கி நைட்டு அண்டு இல்லைனா திங்கட்கிழமை காலை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்டேட்டை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட் வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க. அப்படி இல்லைனா வந்து திங்கள் கூட வந்து வாய்ப்பு கம்மி தான். கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை வந்து விட்டுருவாங்க. ஏன்னா பிஸியாக இருக்கிறதுனால திங்கக்கிழமை விட மாட்டாங்க. இல்லை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி விட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இது எப்படி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும் அப்படின்றத எடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.